Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உளுந்து மட்டுமே ஊற வச்சு அரைச்சி ராகி மாவு போட்டு நல்ல பர்ஃபெக்டாக ஸ்பாஞ்சியான இட்லி தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். நம்மளோட சேனலில் எல்லா ரெசிபீஸுமே முடிஞ்ச அளவுக்கு அரிசி சேர்க்காம தான் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா கார்போஹைட்ரேட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஹெல்தியான உணவாக எடுத்துகிட்டு வரலாம். ஒவ்வொரு ரெசிபீஸுமே கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். டெய்லியுமே ஒரே மாதிரியாக சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்குமே போர் அடிக்கும் இல்லையா? அதனால தான் டெய்லியுமே வித்தியாச வித்தியாசமாக செய்வோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாகவும் செய்வோம். இது ராகி மட்டுமே சேர்த்தி செஞ்சுருக்கிறனால சுகர் இருக்கிறவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.